ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்போ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இங்க பாரு, தர்ஷனோட டாடி மேரேஜ் வச்சுட்டு எப்படி தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டுன்னு. அங்கிள் அங்கிள் என்னாச்சு, நீங்க என்ன தூங்கிட்டு இருக்கிறீங்க, எழுந்திருக்கவே இல்லையா? டே தர்ஷன், நாங்க கமலி ஆண்டி எவ்வளவு சூப்பரா ரெடி பண்ணி விட்டுட்டோம். என்னடா உங்க டாடி கல்யாணத்துக்கு ரெடி ஆகாம இன்னும் தூங்கிட்டு இருக்கிறாரு, நீங்க ரெடி பண்ணி விடலையா அவரை? நாங்கெல்லாம் கமலி ஆண்டியை சூப்பரா ரெடி பண்ணி விட்டுட்டோமே.
ஆமால, கமலி அம்மா சூப்பரா ரெடி ஆயிட்டாங்க. இந்த அப்பா தான் பாரு கொரட்டை விட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. இரு இரு அபி, நானும் பீட்டர் சேர்ந்து இன்னைக்கு அப்பாவை சீக்கிரமா ரெடி பண்ணிடுறோம். இன்னைக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி ஆகணும். எப்பா எப்பா எழுந்திருப்பா நீ சீக்கிரமா. இப்ப கல்யாணத்துக்கு டைம் ஆயிடுச்சு, எழுந்திருப்பா. என்னப்பா இப்படி தூங்கிட்டு இருக்கிற நீ? எப்பா எழுந்திருப்பா, உன்னை சொல்றேன். டேய் பீட்டர், எங்க அப்பாவை எழுப்புடா.
டேய் சும்மா இருங்கடா, தாலி கட்டுற நேரத்துக்கு துணியை மாத்திட்டு போய் உட்காந்து தாலி கட்டிக்கிறேன்டா. ஏன்டா நீ போட்டு எழுப்புறீங்க?
என்னது துணியை மாத்திட்டு தாலி கட்டிக்கிறீங்களா? எப்பா எழுந்திருப்பா. அங்க பாரு கமலி அம்மாலாம் எவ்வளவு சூப்பரா குளிச்சு ரெடி ஆகி அழகா சூப்பரா சாரி கட்டி நல்லா நகையெல்லாம் போட்டு அழகா மாலையெல்லாம் போட்டு பொண்ணு மாதிரி ரெடி ஆயிட்டாங்க. நீ என்னப்பா மாப்பிள்ளையாட்ட ரெடி ஆகாம தூங்கிட்டு இருக்கிற? எப்பா எழுந்திருப்பா, எழுந்திருப்பா, எப்பா எப்பா எழுந்திருப்பா.
டேய் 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 விட்றா விட்றா விட்றா, இருடா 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 இருடா, பிரச்சனை உனக்கு? ஏன்டா தூங்குறவனை போட்டு இப்படி எழுப்பிட்டு இருக்கிற? டேய் இருடா தர்சனே, கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்டா.
தூங்குனதெல்லாம் போதும், முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா எழுந்துருங்க எழுந்துருங்க. அங்க பாரு ஐயரெல்லாம் வந்துட்டாங்க, எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. என்னப்பா நீ இப்படி கொட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிற, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம. எப்ப உனக்கு அம்மாக்கு கல்யாணம் முடியுறது, நாங்க வந்து நல்லா ஜாலியா அம்மா கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு பார்த்தா நீ என்னன்னா தூங்கிட்டே இருக்கிறப்பா நீ. இதெல்லாம் வேலைக்காகாது போல. டே பீட்ரு, போய் ஒரு பக்கெட் நிறைய தண்ணி எடுத்துட்டு வாடா, அதை அப்படியே மூஞ்சில ஊத்துனாதான் இவர் எந்திரிப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்னது பக்கெட் நிறைய தண்ணியிலே மூஞ்சி ஊத்த போறாங்களா? டேய் டேய் இருங்கடா இருங்கடா, ஊத்திராதீங்கடா, எழுந்துச்சிரண்டா. எப்பா என்ன அநியாயம் பண்ணுதுங்க இப்ப இருக்கிற பிள்ளைங்களாம். சின்ன பிள்ளைங்களாட்டமா இருக்குதுங்க, பெரிய மனுஷனாட்டமே பண்ணிட்டு இருக்குதுங்க. டேய் தர்சனே, இப்ப என்னடா பிரச்சனை உனக்கு? என்னடா வேணும்? எதுக்குடா போட்டு தூங்குறேன், என்னை போட்டு இப்படி எழுப்பிட்டு இருக்கிற?
இப்ப கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நடந்துருக்கிற. அம்மா எல்லாம் எப்படி ரெடி ஆகி வந்துட்டாங்க கல்யாணம் பண்றதுக்கு, நீ என்னப்பா இப்படி உட்காந்துட்டு இருக்கிற? சீக்கிரமா ரெடியாப்பா, உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு போதும் போதும் ஆயிட மாட்டேங்குது.
டேய் இருடா, நானே ரெடி ஆகிக்கிறேன்டா, இருடா குளிச்சுட்டு வந்துடுறேன்டா, இருடா.
பா நீ எப்படி குளிப்பேன்னு எனக்கு தெரியும். இப்போ இந்த ட்ரௌசரை போட்டுக்கிட்டு வா, நானும் பீட்டருமா சேர்ந்து நீ குளிக்க வச்சிடறோம்.
என்னது நீங்க குளிக்க வைக்க போறீங்களா? ஏன் இது வரைக்கும் நான் குளிச்சது இல்லையா? நான் குளிக்க தெரியாதா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நானே குளிச்சுக்கிறேன். அங்கிள் அங்கிள் உங்களுக்கு முதுகுல நிறைய அழுக்கு இருக்கும்ல, அது நான் தேய்ச்சி விடுறேங்க அங்கிள். வாங்க அங்கிள், நான் குளிக்க வைக்கிறவங்கள. டேய் தர்சன் இப்பெல்லாம் பேசிட்டு இருந்த வேலைக்கு ஆகாது, தூக்குடா அங்கிளை.
ஆமாடா தூக்குடா அப்பாவை, வாடா தூக்கிட்டு போலாம், வாடா பாத்ரூமுக்கு.
டேய் டேய் விடுங்கடா விடுங்கடா, டேய் என்னடா இப்படி பண்றீங்க? டேய் இருங்கடா இருங்கடா, நானே வரேன்டா. தூக்குடா தர்சனே, தூக்கு தூக்கு தூக்கு, அப்படியே பாத்ரூம் கொண்டு போ, ஆள் அலேக்கா பாத்ரூம் கொண்டு போ. டேய் தர்சனே, இருந்தாலும் இது ரொம்ப அநியாயம்டா, நானே குளிச்சுக்க வேண்டாம், விட்டுருங்கடா. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு என்னடா பண்றீங்க என்னைய வச்சுட்டு காமெடிக்கு இப்படி பண்ணலையே.
அப்பா உன்னை வச்சு நான் என்னப்பா காமெடி பண்ண போறேன்? அதெல்லாம் ஒண்ணும் பண்ணல, நீ பேசாம அப்படியே உட்காந்துட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை நல்லா குளிக்க வச்சு சூப்பரா பட்டு விட்டு ஃபர்ஸ்ட் பட்டு சட்டையெல்லாம் உடுத்தி விட்டு நல்லா உன்னை மாப்பிள்ளையாட்ட ரெடி பண்ணி விட்டுறோம்.
சரிடா. டேய் ரொம்ப தண்ணியிலலாம் நான் குளிக்க மாட்டேன், எனக்கு தலைவலி வந்துடும், சீக்கிரமா டக்கு டக்குன்னு தண்ணி ஊத்தி விடுங்க. அங்கிள் அங்கிள் நீங்க இருங்க அங்கிள், நான் ஊத்தி விடுறேன் அங்கிள். இந்தாங்க நல்லா வாங்கிக்கோங்க, நல்லா குளிங்க குளிங்க குளிங்க, நான் நல்லா முதுகு தேய்ச்சி விடுறேன், அழுக்கெல்லாம் நல்லா எடுத்து விட்டுறேன். இந்த பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து பார்பி ஆண்டி எவ்வளோ அழகா ரெடி பண்ணிட்டாங்க தெரியுமா? இன்னைக்கு நானும் தர்சனும் சேர்ந்து உங்களை சூப்பரா ரெடி பண்ண போறோமே. இந்தாங்க அங்கிள் பல்லு விளக்குங்க.
டேய் டேய், நான் காலையிலேயே விளக்கிட்டேன்டா, போதுடா, விடுங்கடா டேய்.
நீ எப்ப விளக்குன? தூங்கிட்டு தானே இருந்த, விளக்குனு போய் தானே சொல்ற. நீ என்னை மட்டும் பிரஷ் பண்ணாடி திட்டுவ, நீயும் பிரஷ் பண்ணணும்ல. சரி சரி டேய் பீட்டர் அப்பா பிரஷ் பண்ணிட்டாரு, அப்படியே ஷாம்பு போட்டு தலைக்கு நல்லா தேய்ச்சி விட்டுற வேண்டியதுதான்.
டேய் தர்சனே, நான் உன்னை குளிக்க வச்ச காலம் போய் நீ என்னை குளிக்க வைக்கிற காலம் வந்துருச்சடா தர்சனே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ சோம்பேறிட்டமா உட்காந்துட்டு இருக்கிற, கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும்ல. பாரு பாரு, கமலி அம்மா ரெடி ஆயிட்டாங்க, இப்ப நீயும் ரெடி ஆயிட்டீனா நாங்க போய் அப்படியே மண்டபத்தை புக் பண்ணிட்டு நல்லா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிட்டு கல்யாணத்துக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ணிடுவோம்ல. நீ இப்படியே சோம்பேறியாட்டம் உட்காந்துட்டு இருந்தேன்னா அதனாலதான்.
ஐயோ கண்ணுக்குள்ள சாம்பு போட்டானுங்களே, கண்ணு காந்ததே. டேய் டேய் விடுங்கடா என்னைய. டேய் நானே குளிச்சுக்கடா, விடுங்கடா டேய் விடுங்கடா. அங்கிள் அங்கிள் அவ்வளோதான் அங்கிள், இருங்க அங்கிள். உடம்பு ஃபுல்லும் நல்லா ஷாம்பு போட்டு தேய்ச்சாதான் நல்லா கமகமான மணக்கும். இப்போ பாருங்க, நல்லா நான் உங்களுக்கு நிறையா அந்த நுரை இருக்கிறதுல பபிள்ஸ் பபிள்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறேன், நல்லா தேய்ங்க. டேய் போதும்டா, விடுங்கடா, என்னை வச்சு என்னடா காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன அங்கிள் உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது? இப்படிதான் அங்கிள் குளிக்கணும். இங்க பாருங்க, ஷாம்புவை நல்லா கையில இப்படி தேய்ச்சிக்கிட்டு தலையில நிறைய விட்டுக்கிட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி குளிக்கணும். இருங்க, இந்த நாரை வச்சு நல்லா தேய்ச்சி விடுறேன். ஐயோ பாத்திரம் தேய்க்கிற பஞ்சு வச்சு விளக்குறான். டே டே வலிக்குதுடா, டே டே விட்றா விட்றா, நெஞ்செல்லாம் வலிக்குதுடா, அடே விட்றா. அங்கிள் அது பாத்திரம் தேய்க்கிறது இல்ல, உடம்பு தேய்ச்சி குளிக்கிறதா. இருங்க இருங்க, தண்ணி ஊற்றி விட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. என்னடா மூஞ்சில இருக்கிற சாம்பலாம் போக மாட்டேங்குது. ஐயோ இன்னைக்கு நான் இந்த கலர்ல தான் வந்து உட்கார மாட்டேங்குது, வெள்ளை வெள்ளைன்னு தண்ணியை கருப்பாக்கி வச்சுட்டாங்களே. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க அங்கிள், இருங்க அங்கிள், நல்லா கழுவி விட்டுறேன். அப்பாடா இப்ப பாத்தீங்களா சூப்பரா கழுவியாச்சு, நல்லா போயிடுச்சு எல்லாம். டேய் தர்ஷன், அங்கிளுக்கு சோப்பு போட்டு விடல.
சோப்பு நான் தான் போட்டு விடுவேன், நீ தான் ஷாம்பு போட்டு விட்டுட்டே. எங்க டேடிக்கு நான் தான் சோப்பு போட்டு விடுவேன். எப்பா எப்பா இங்க பாத்தியா, யார்ட்லி சோப்பு சும்மா கமகமான்னு இருக்கும், நல்லா வாசனையா இருக்குப்பா. இதை வச்சு நல்லா அப்படியே கையில நல்லா தேய்ச்சி நிறைய நிறைய எடுத்துட்டு நல்லா உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி விட்டுறப்பா. அப்பா இப்படி உட்காந்துக்கப்பா, இப்படி தேய்க்கிறப்பா, அப்ப அந்த பக்கம் திரும்பப்பா, நல்லா உடம்புக்கு தேய்ச்சி விட்டுறப்பா.
டேய் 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 விட்றா விட்றா, கை வலிக்குதுடா. டேய் டேய் என்னடா பண்ற, டேய் என்னடா பண்ற?
இப்ப இருப்ப என்னப்பா நீங்க குளிக்கிற, உடம்பெல்லாம் அழுக்கா இருக்குது, ஒழுங்காவே தேய்ச்சி குளிக்க மாட்டேங்கிற, அதுக்கு தான் அப்படி பண்ணிட்டு இருக்கிற. அப்பாடா நல்லா தேய்ச்சி குளிக்க வச்சாச்சு.
டேய் நீங்க ரெண்டு பேரும் எனக்கு தேய்ச்சி விட்டது போதும், நானே குளிச்சுக்கிறேன், வேலையை பார்த்துட்டு போங்கடா பேசாம. எப்பா என்ன நியாயம் பண்றானுங்க? கடைசி அந்த ஒரு குடத்துல இருக்கிற தண்ணியை ஃபுல்லா தலையில ஊத்திக்க வேண்டியதான். இதுக்கு மேல நீங்க உட்காந்துட்டு இருந்தேன்னா குளிக்க வச்சு எனக்கு ஜன்னி வர வச்சு சாகடிச்சிருவீங்க. டேய் நான் இங்கிருந்து போறேன்டா, என்னை விட்டுருங்கடா அப்பா.
அப்பா அப்பா நில்லுப்பா, நானும் வரேன்ப்பா. ஏ இது அபி எங்க அபி, எங்க டாடி வந்தாங்கல்ல?
அங்கிள் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி அப்பா டேபிள்ல பட்டு வெட்டி பட்டு வச்சிருக்கேன் பாரு, அதை போட்டுட்டு வா. என்னப்பா நீ இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருக்கிற, சீக்கிரமா வாப்பா.
இருடா வரேன்.
ஏய் இங்க பாரு, அங்கிள் கல்யாணத்துக்கு ரெடி ஆகி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு, ரொம்ப ஆர்டினரியா இருக்கு. நாங்க கமலி அம்மாவை எவ்வளவு சூப்பரா ரெடி பண்ணி விட்டுருந்தோம்.
ஏய் இருங்கப்பா, நாங்களும் எங்க டாடிக்கு மேக்கப் எல்லாம் பண்ணுவோம்ல, நீங்க பண்ண மாதிரி, நீங்க கமலி அம்மாக்கு மேக்கப் பண்ண மாதிரி நானும் தான் எங்க டாடிக்கு மேக்கப் பண்ணி விடுவேன். டாடி வா டாடி மேக்கப் பண்றதுக்கு.
என்னது மேக்கப் பண்ண போறீங்களா?
ஆமா டாடி, மேக்கப் பண்ணாதான் கல்யாண மாப்பிள்ள சூப்பரா இருப்பாரு. அதுக்கு முன்னாடி காலைல செருப்பு இல்லாம இருக்கிறதுல இந்த ஷூவை போட்டுக்க டாடி, நல்லா இருக்கும். உனக்காக நான் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன். இந்த டாடி போட்டுக்கோ.
ரொம்ப தேங்க்ஸ்டா தர்சனே. இந்த மாதிரி யாருக்குமே நடக்காதுடா. என் கல்யாணத்தை என் பையனே பார்த்து பார்த்து பண்றான், இந்த மாதிரி எனக்கு தான் நடக்குது.
சரிப்பா சரிப்பா, விடுப்பா விடுப்பா, அதெல்லாம் பாத்துக்கலாம். நாளைக்கு என் கல்யாணத்துக்கு நீ எல்லாம் பண்ணணும்ல.
டேய், அதுக்குள்ள உனக்கு கல்யாணம் பேச்சாடா?
அது அப்புறம் பேசிக்கலாம்ப்பா. இப்போ உனக்கு ஷூ போட்டு விட்டாச்சு, அப்புறம் அந்த பவுடர் போட்டு விட்டுலாம்.
டேய், அதெல்லாம் வேணாம்டா தர்ஷனு.
இல்ல டாடி, அதெல்லாம் போட்டாதான் நல்லா மூஞ்சி பாக்குறதுக்கெல்லாம் பளின்னு இருக்கும். அந்த பிள்ளைங்க தான் இதெல்லாம் வச்சு நல்லா பூசிட்டே தெரியுதுங்க. கமலி அம்மா கூட மூஞ்சி ஃபர்ஸ்ட் ஏதோ சுமாரா தான் இருந்துச்சு. இதை போட்டு தேய்ச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு ஆயிடுச்சு. அதனால நீங்க கொஞ்சம் போட்டுக்க டாடி, நல்லா இருக்கும்.
சரிடா தர்ஷன், ஏதோ பண்ணி விடுறா. ஆனா நல்லா தான்டா இருக்குது நீ பண்றதெல்லாம். ஆமா, அந்த பவுடர் போட்டதுக்கு அப்புறம் மூஞ்சில ஒரு ஷேடு ஏறின மாதிரி தான் இருக்குது. பரவாயில்லையே, நல்லா பளபளன்னு இருக்குது. பேசாம நாமளும் இனிமே இந்த மேக்கப் செட் வச்சு மேக்கப் பண்ணிக்க வேண்டியதான்.
அங்கிள் அங்கிள், நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசுல வாங்கின மேக்கப் செட் இன்னும் வச்சிட்டு இருக்கறோம் நம்ம இத.
ஆமா இல்ல, ச்சே, முதல்ல நம்ம சேனலுக்கு ஒரு 4-5 மேக்கப் செட் வாங்கி போடணும்ப்பா. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். லைட்டா அப்படியே மேக்கப் இந்தாப்பா, லைட்டா அப்படியே லிப்ஸ்டிக் கொடுக்கும். அப்பா அப்படியே வாய ஊன்னு சொல்லு. அவ்வளவுதான்ப்பா. அப்படியே அப்படி பண்ணிக்கப்பா, அப்படியே எல்லா லிப்ஸ்டிக்கும் எல்லா இடத்துலயும் ஒட்டிக்கும்.
என்னடா தர்ஷன், என்னென்னமோ பண்ண சொல்ற? சரிடா, பண்ணிட்டேன்டா, போதும்டா. இதுக்கு மேல என்னடா?
இருப்பா, அவங்களும் நகையெல்லாம் போட்டாங்க, நம்மளும் போடணும்ல. அம்மா உன் நகை வச்சிருப்பாங்கல்ல, இதுல உன்னோட செயின் இருக்குமேப்பா, 2-3 செயின் வச்சிருந்தே நீ, இந்த மாலை போட்டுக்கிறியாப்பா? டேய்
அதெல்லாம் லேடிஸ் போடுறதுடா. இந்த
எடுத்துட்டு பாருப்பா, அந்த இருக்குதுப்பா உன்னோட செயின், 5 பவுன் செயின் அம்மா வச்சிருந்தாங்க இல்லையா, இது போட்டுக்கோ. இது போட்டீங்கன்னா தான் நல்லா சூப்பரா இருக்கும்.
சரிடா தர்ஷனு.
இரு டாடி, நானே உனக்கு போட்டு விடுறேன். நல்லா இந்த செயினை எடுத்து இந்த லாக்ல நல்லா மாட்டி விட்டுட்டு, ஏன் டாடி அப்படியே ஒத்தையாவே போட்டுக்கிறியா?
டேய், அப்படி போட்டோம்னா கால் வரைக்கும் தொங்குண்டா தர்ஷனு.
சரி இரு டாடி, நான் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நல்லா போட்டு விட்டுறேன். இப்ப போட்டுக்க டாடி. டாடி, இந்த செயின் போட்டதுக்கு அப்புறம் தான் டாடி அப்படியே மாப்பிள்ளை மாதிரியே இருக்குது பாக்குறதுக்கு.
டேய் தர்ஷனே, ஏன்டா இப்படிலாம் பேசுற? வெக்க வெக்கமா வருதுடா.
வெக்கம்லாம் வருதாப்பா உனக்கு? சரி சரி விடுப்பா. அந்த செயின் போட்டதுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கு. அவ்வளவுதான். அப்புறம் என்ன பண்ணணும்? மாலை மாலை எங்க? எங்க அப்பாவுக்கு வாங்கி வச்ச அந்த மாலை காணுமே, எங்க மாலை? டேய்
இந்த இருக்கிற தர்ஷனே, இந்த புடி.
குடுங்க, சீக்கிரமா மாலையை போடலாம். எப்படி நீங்க கமலி அம்மா ரெடி பண்ணீங்க, அதே மாதிரி நானும் எங்க டாடி ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். பாத்தீங்கல்ல, எங்க டாடி ரெடி. எப்படி கல்யாணத்துக்கு எங்க டாடி ரெடி ஆயிட்டாங்க பாத்தீங்கல்ல? ஏய் பிள்ளைங்களா, எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. எங்க டாடியோட மேக்கப் செமையா இருக்குதுல்ல?
டேய் தர்ஷன், இப்பதான் அங்கிள் பாக்கிறதுக்கு சூப்பரா இருக்கறாரே. கமலி அம்மாவும் ரெடி ஆயிட்டாங்க, அங்கிளும் ரெடி ஆயிட்டாங்க. செம்ம ஜாலி. அடுத்து கல்யாண மேரேஜ் தான். வாங்க வாங்க, சூப்பரா இருக்கும். மேரேஜ் சீரிஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. டாடா.